Hi friends, IPL 2019 சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா Rajasthan Royals அணி வந்து ஆரம்பத்தில் வந்து நல்லா சிறப்பாக தான் வந்து விளையாண்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து தோல்வி தான். இது வரைக்கும் வந்து 8 போட்டியில் வந்து விளையாண்டுருக்காங்க. அதில் 2 போட்டியில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. 6 போட்டியில் வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டி வந்து போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Rajasthan Royals அணி நிர்வாகம் வந்து அதிரடியாக ஒரு முடிவு ஒன்று வந்து எடுத்திருக்காங்க. அதாவது வந்து இதற்கு முன்னாடி வந்து கேப்டனாக இருந்தால் ரஹானே வந்து கேப்டன் பதவியிலேருந்து நீக்கிட்டு ஸ்டீவ் Smith தை வந்து கேப்டனாக வந்து நியமிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில சர்ச்சைகளை வந்து ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா வந்து கடந்த வருஷம் IPL சீசனில் வந்து ஸ்டீவ் Smith இல்லாத காரணத்தினால ரஹானே வந்து கேப்டனாக வந்து பொறுப்பேற்றாரு. இந்த சீசன் ஆரம்பத்திலேருந்து ரஹானே தான் வந்து பதவி வகிச்சுட்டு வராரு. ஆனால் திடீர்னு பாதி சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீவ் Smith தை வந்து கேப்டனாக வந்து நியமிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு பிரச்சனையும் ஒன்றும் உருவாயிருக்கு. ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதி சீசனுக்கு மேலே வந்து ஸ்டீவ் Smith வந்து வெளியில் போயிடுவார். அதாவது மே முதல் வாரத்தில் வந்து அவர் வந்து உலகக்கோப்பை போட்டிக்காக வந்து பயிற்சி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக ஆஸ்திரேலியா வந்து போயிடுவார். அதனால வந்து முக்கியமான போட்டிகள் வரும்போது ஸ்டீவ் Smith வந்து அணியில் இருக்க மாட்டார். அப்போ திரும்ப வந்து ரஹானே தான் வந்து கேப்டனாக நியமிக்க வேண்டிய ஒரு சூழலை வந்து உருவாகும். இதனால பார்த்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான் ரசிகர்கள்லாம் மிகுந்த ஒரு வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ வந்து தோல்வி அப்படிங்கிற காரணத்தினால மாற்றி மாற்றி இப்படி கேப்டனை மாற்றிக்கிட்டே இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த ஒரு பலனும் இருக்க போகிறது கிடையாது. மேலும் வந்து Rajasthan Royals அணிக்கு வந்து அது வந்து பின்னடைவை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு ராஜஸ்தான் ரசிகர்கள் வந்து சமூக வலைதளங்களில் அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டீவ் Smith தை வந்து இப்படி பாதி சீசனுக்கு மேலே வந்து கேப்டனாக நியமிச்சது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.